வணக்கம் trader Sasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் இன்றைக்கி higher time frame. So Saturday Sunday அப்படின்னாலே நீங்கள் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், நல்லா கற்றுக்கிட்டதுக்கப்புறமா என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிறதுக்காக. இது புரிஞ்சுக்கிறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்ட்டு உங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து பதிவில் வந்து கொடுத்துருக்கிறேன். Understanding higher time frame analysis, why it is important அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து அதில் வந்து பேசியிருக்கேன். வாய்ப்பு இருந்தால் அந்த பதிவை வந்து நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ இதில் கூட சும்மா ஒரு சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்கள். இந்த இடத்துலேருந்து சப்போர்ட் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிற ப்ரைஸு இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட்டு நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுறீங்க. அடுத்த லெவலில் திரும்ப வந்து அங்கேருந்து மேலே போயிருக்கு, திரும்ப அங்கேருந்து வந்து மேலே தான் போயிருக்கு. இப்போ ஒருவேளை இந்த இடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், ப்ரைஸ் இந்த இடத்துக்கு வந்ததுன்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் வந்ததுனாலே நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேமில் ஒருவேளை இந்த மாதிரி வந்து படிக்கட்டு எதனா கட்டுனா அப்படின்னா, லோயர் டைம் ஃப்ரேமில் சொல்கிறேன், 5 மினிட்ஸில் நீங்கள் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக வந்து அந்த ட்ரேடை வந்து எடுப்பீங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் வீக்லியில் நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இந்த மாதிரி ஒரு லைனை வந்து போட்டு வச்சுருக்கிறீங்க, ப்ரைஸை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இந்த இடத்துக்கே வந்துருச்சு, அதனால் நீங்கள் அதை தைரியமாக வந்து அட்டம் பண்ணலாம் அந்த ட்ரேடை. அப்போ 100% இந்த மாதிரி வந்து போயிடுமா அப்படின்னா இல்லவே இல்லை, 80% சான்சஸ் இருக்குது. அப்படி இல்லைனாலும் இதுக்கு கீழே வந்து க்ளோஸ் வச்சதுன்னா நீங்கள் அந்த காலை நீங்கள் க்ளோஸ் பண்ணி தான் ஆகணும். லாஸில் நீங்கள் வெளியில் வந்து தான் ஆகணும். அந்த லாஸ் அவன் என்றைக்குமே வந்து ட்ராக் பண்ணாதீங்க. அப்படியே கீழே வந்துடும், இவ்வளோ தூரம் வந்து மேலே வந்துடும், இவ்வளோ தூரம் வந்து மேலே வந்துடும், இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது, இந்த சப்போர்ட்டு வந்து மேலே வந்துடும். நீங்கள் இந்த மாதிரி நினைக்க நினைக்க கீழே போய்கிட்டே தான் இருக்கும். சரி, ஃபைனலாக இந்த சப்போர்ட் இருக்குது, இந்த சப்போர்ட்லேருந்து மேலே போயிடும் அப்படின்னு நீங்கள் வெயிட் பண்ணலாம். எங்கே எடுத்த ட்ரேடு, இங்கே எடுத்த ட்ரேடு. ஒருவேளை நீங்கள் அந்த இடத்துலையே நீங்கள் அதை வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தீங்கன்னா என்ன ஆயிருந்திருக்கும்? அடுத்து நீங்கள் இந்த கீழே வந்து வருது பார்த்தீங்களா, ஓ ட்ரெண்டு மாறிடுச்சு, மேலே இப்படி ஹையர் ஹை பண்ணிட்டு போன மார்க்கெட்டு கீழே வந்து இந்த மாதிரி வந்து லோயர் லோ பண்ணிட்டு போகுது, படிக்கட்டில் இறங்குது. அப்போ நம்ம ஒரு சின்ன புல் பேக் வந்தானா நம்ம தைரியமாக வந்து செல் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் செல் பண்ணி இதை ப்ராஃபிட் பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் இதை பை பண்ணி ஹோல்டு பண்ணுறதுனால இங்கிருந்து திரும்பிடுவான் அங்கிருந்து திரும்பிடுவான்னு நீங்கள் கடவுளை வந்து வேண்டிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக வேண்டுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து கீழே போய்கிட்டே இருக்கும். இது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸு, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நானும் வந்து அனுபவிச்சிருக்கிறேன். அதனால் ஸ்கில்லு தான் இல்லை, என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்கிறத ஹையர் டைம் ஃப்ரேமில் புரிஞ்சுக்கணும். சரியா? சரி, ஓகே, அந்த பதிவை பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, வீக்லியில் என்ன நடந்துகிட்டு இருக்குது? வீக்லியில் இப்போ தான் நம்ம பார்த்தோம், இந்த ட்ரெண்டுக்கு வரும்போதெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து மேலே போயிருக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி வந்து ரிஜெக்ட் ஆச்சு, இந்த இடத்துல ஒரு சின்னதாக ட்ரெண்ட் ஆச்சு. இந்த ஏற்கனவே இருக்கிற இந்த மெயின் ட்ரெண்டுக்கு வந்து ப்ரைஸ் வந்து வந்தது, வந்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து போய் கீழே வந்தது, திரும்ப வந்து போயிட்டு கீழே வந்தது. அதுக்கப்புறமா இந்த இடத்த பிரேக் பண்ணி மேலே போச்சு. எப்படி போனோம்? வால்யூமோட போகணும். நல்ல வால்யூமோட போச்சுன்னா அவன் பாட்டு போயிடுவான். எங்கே போயிடுவான்? சோர்ஸுக்கு போயிடுவான். சோர்ஸை தாண்டி எவ்வளோ தூரம் போகிறான்னு தெரியாது, ஆனால் சோர்ஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஸோ சோர்ஸுக்கே போயிட்டான். போயிட்டு தான் வந்து இவ்வளோ தூரம் போன ப்ரைஸு 3000 அப்படிங்கிற இந்த மேஜிக்கல் நம்பரை வந்து தொற்றுவான் அப்படின்னு வந்து பார்த்தோம். ஏன்னா ஏற்கனவே ஒரு 4 வருஷம் வந்து இந்த ரேஞ்சில் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தான். 4 வருஷமாக ரிஜெக்ட் ஆகிட்டு 2024 தான் பிரேக் ஆகி இந்த ரேஞ்ச் வந்து போச்சு. இந்த ரேஞ்சு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா 2000. இதுக்கு முன்னாடி வந்து எங்கேருந்து பிரேக் ஆகி வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1000. 1000லேருந்து 2000 வந்து அப்படியே நின்றுச்சு. அதனால் 3000 வந்து அப்படியே இந்த இடத்துலையே 4 வருஷம் நிற்குமா தெரியல, என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஆனால் 3000 அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து இந்த வரக்கூடிய 1-2 மாதத்துலேயே வந்து நம்ம கண்டிப்பாக அச்சீவ் பண்ணிடுவோம். அது வந்து இந்த மாதத்துலேயே நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சரி, ஓகே. இங்கே நல்லா புல்லிஷாக மேலே வந்ததா செல்லர்ஸ் உள்ள வந்துட்டாங்களே. ஸோ கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து புல்லிஷாக வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா செல்லர்ஸ் உள்ளே வந்தாங்க அப்படின்னா ப்ரைஸு திரும்ப அதே ரேஞ்சுக்கு போயிட்டு மறுபடியும் கொஞ்சம் கீழே தான் வந்தது. இது என்ன தியரி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு, ரெண்டாவது அட்டம்ப்ட்டு இங்கே எங்கேயா பண்ணுனாங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரெண்ட் லைன் வரைக்கும் அந்த டைமில் வந்து வந்துடும். நிறைய சான்சஸ் இருக்குது. சில நேரங்களில் ஃபஸ்ட் அட்டம்ப்டே வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இங்கே எப்படி வந்து தொடர்ந்து புல்லிஷாக வரல, சின்ன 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 புல் பேக் வந்து வந்து தான் வந்தது. ஆனால் இங்கே இந்த ஸ்ட்ரெச்சில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கேயுமே இந்த அளவுக்கு வந்து செல் வந்து நடக்கலை. ஒரே வாரத்தில் இவ்வளோ பெரிய செல் ஆகிட்டு ரிவர்சல் வந்து வந்து இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து முடியல. நீங்களே பார்த்தா தெரியும், இங்கே எங்கேயுமே உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. தொடர்ச்சியாக மேலே புல் பேக் நடந்தது. ஆனால் க்ளோஸை பார்த்துக்கிட்டிங்கன்னா செல்லர்ஸை காணவே காணும். ஆனால் இந்த இடத்துல அந்த மாதிரி நடந்தது. அதன் தொடர்ச்சி அடுத்த வாரமாக வந்து எவ்வளோ பெரிய செல்லாக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து இவ்வளோ பெரிய செல் ஆனதுனால அதோடைய தொடர்ச்சியாக இப்படி வரலான்னு கூட நீங்கள் எதிர்பார்க்கலாம், தப்பே இல்லை. எதுக்கு வீக்லி நீங்கள் வந்து பார்க்குறீங்க? ஒருவேளை இந்த ரேஞ்சுக்கு கீழே வந்திருந்தது அப்படின்னா, இந்த ரேஞ்சுக்கு கீழே வந்ததுனால இவ்வளோ தூரம் வந்திருக்குது ப்ரைஸ், அதே மாதிரி நீங்கள் இங்கேயும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எப்படிலாம் இதை பார்க்கலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து புரிய வச்சுக்கிட்டே இருக்கிறேன். சம்மந்தம் இல்லாமல் ஏதோ பேசுகிற மாதிரி நினச்சிக்காதீங்க. எதுக்காக நீங்கள் வீக்லி பார்க்குறீங்க?
இதுதான். ஒருவேளை இங்கே வந்ததுன்னா இந்த மாதிரி இவ்வளோ தூரம் வந்துருமா, இந்த ரேஞ்சு இது ஏற்கனவே வந்தது பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்துருமா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். லோயர் டைம் ஃப்ரேமில் அந்த வாரம் திங்கக்கிழமை ஆரம்பிச்சோன்ன செல்லர்ஸ் கண்ட்ரோலில் எடுத்து மார்க்கெட்டை இந்த மாதிரி வந்து கீழே படிக்கட்டில் இறக்கி கொண்டு போகிறாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக கீழே வந்துருவான்னு அர்த்தம். நீங்கள் நினைக்கிறது நடக்காமல் கொஞ்சமாக வந்து புல்லிஷாக வந்து திரும்புது அப்படின்னா இந்த ஹைக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவ்வளோதான். அதுக்காக தான் நீங்கள் வீக்லி பார்த்தீங்க போன வாரத்தில். ஆனால் என்ன ஆயிருக்குது, அவன் வந்து கொஞ்சமாக வந்து புல்லிஷாக வந்து மேலே போய் முடிச்சிருக்கான். இப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? அடுத்து 3000க்கு போயிருமா? மேஜிக்கல் நம்பரை போயிட்டு தொட்டுருமா? ப்ரைஸு தொடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த 3000 தொட்ட உடனே அங்கேருந்து எதனாச்சும் ஒரு செல், அதாவது அதுக்கு அடுத்த வாரம் வந்து செல்லுன்னு இப்படி வந்து வந்து ஒரு ரெட் கலர் கேண்டில் வந்து முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போத்துலேருந்து வந்து கீழே வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நிறைய இங்கே பை பண்ணவங்க, இங்கே பை பண்ணவங்க, இங்கே பை பண்ணவங்களாம் இந்த 3000க்காக வெயிட் பண்ணலாம். Chances are high. 3000 வந்தோன்னா அப்பாடா, இந்த கிரிக்கெட்லலாம் அந்த செஞ்சுரி அடிச்சோன்னா அப்பாடா அப்படிம்பாங்க, அவுட் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி. ஏன்னா ஒன்றுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக 100 வந்துடுவாங்க. செஞ்சுரின்னோன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பேர்டன் வந்து இறக்கி வச்ச மாதிரி, அப்பாடா ஏன் 200 அடிக்கலாம்ல, ஏன் 300 அடிக்கலாம், 500 அடிக்கலாம், ஏன் 100 அடித்தோடனே ஒரு மலை மாதிரி வந்து அதை வந்து நினச்சி அப்பாடா அப்படின்னாங்கன்னா அது வேலை முடிஞ்சது. அதே தான் இங்கேயும் எல்லாம் ஹியூமன் சைக்காலஜி தான். 3000ங்கிறது ஒரு ரவுண்ட் நம்பர், மேஜிக்கல் நம்பர். அதே மாதிரி தான் 2000, 2000, 2500 இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரும்போதெல்லாம் ப்ரைஸ் இந்த இடத்துக்கு வந்த உடனே வந்து அப்பா வந்துச்சுப்பா, நம்ம நினச்ச மாதிரி வந்துச்சு, போதும் க்ளோஸ் பண்ணிப்போம். நடக்க நிறைய சான்சஸ் இருக்குது. அப்போ ஒருவேளை இப்போ இந்த வாரம் வந்து நல்ல புல்லிஷாக இந்த மாதிரி மேலே போய் 3000 தொட்டதுக்கு அப்புறமா இந்த ரேஞ்சிலேருந்து எங்கேயாச்சும் ஒரு சிகப்பு கேண்டில் வந்தது அப்படின்னா அது வந்து தொடர்ச்சியாக இப்படி கீழே வந்து இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ மண்டே அன்னைக்கு ஆரம்பித்தோன்னா புல்லிஷாக இப்படி வந்து மேலே போகணும், போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இந்த ஹைக்கு மேலே இப்படியே வந்து போய்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இன்னும் கூட ஒரு டைம் ஃப்ரேம் வந்து கம்மி பண்ணி பார்ப்போமா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. டெய்லி வீக்லிலேருந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கூட நிறைய விஷயங்கள் வந்து புரியும். ஸோ தொடர்ச்சியாக மேலே வந்துட்டு இருந்தது ப்ரைஸ்.
நல்லா வேகமாக வந்து மேலே வந்துகிட்டே இருந்தது. ஒரு சின்ன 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 புல் பேக்குக்கு அப்புறமா வந்து மேலே வந்தது. அந்த புல் பேக் எல்லாம் நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், ப்ரீவியஸ் லோக்கு போயிருக்கவே போயிருக்காது. அவன் பாட்டுக்கு வந்து மேலே வந்துகிட்டே இருந்தான். ஒரு கட்டத்தில் வந்து இந்த இடத்துல ரொம்ப நாளாக நின்றுட்டான். கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளாக வந்து இந்த ஹைக்கு மேலே போக முடியாது. இங்கெல்லாம் வந்து எப்படி வந்து ஹை வந்து அவன் பாட்டுக்கு வந்து அடுத்த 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 ஹை வந்து வச்சுக்கிட்டே வந்தான் பார்த்தீங்களா. இங்கே வந்து அவனால் அது பண்ண முடியல. ஸ்ட்ராங்காக செல்லாக இருக்குது. அந்த செல்லுக்கு அப்புறமா கண்டினியூஸாக மேலே போயிருக்குது ப்ரைஸு. அடுத்து ஸ்ட்ராங்காக ஒரு செல்லு வந்தது, கீழே வந்துருச்சு. ஸோ இதே தான் நம்ம வீக்லியில் இப்போ பேசணும். ஸ்ட்ராங்காக ஒரு செல்லு வந்திருக்குது இந்த இடத்துல. க்ரீன் கேண்டலில் இந்த வாரம் வந்து அதை முடிஞ்ச வாரம் வந்து க்ரீனாக இப்படி வந்து முடிஞ்சிருக்குது. அப்போ இன்னும் கூட கொஞ்சம் வந்து மேலே போயிட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு செல்லு வந்ததுன்னா அடுத்தடுத்து கீழே ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வரும். பேசினாமா? அதே மாதிரி இங்கே இருக்கா, ஸ்ட்ராங்காக செல்லாக இருக்குது. புல்லிஷாக கொஞ்சம் மேலே போகிற மாதிரி போயிருக்கிறான். அடுத்த ஒரு ஸ்ட்ராங் செல்லு வந்திருக்குது, கீழே கன்சிடரபுளாக வந்திருக்கு. ஒரே விஷயந்தான் திரும்ப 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 ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிறத நான் நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து புரிய வச்சுக்கிட்டே இருக்கிறேன். நிறைய பதிவில் இதை வந்து நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இதே மாதிரி தான் 5 மினிட்ஸில் போனாலும் இருக்கும். முடிஞ்சால் நான் இந்த பதிவுலையும் நான் வந்து காட்ட பார்க்குறேன்னா. ஸோ இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து கீழே வந்த ப்ரைஸு இந்த லெவல்ஸை வந்து மார்க் பண்ணி வச்சுருந்தோம். இந்த லெவலை மார்க் பண்ணியிருந்தோம். இந்த லெவல்லேருந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு. ஏன்னா இதுதான் ஒரு பெரிய செல் ஆஃப் ஆகிட்டு மேலே போயிருக்குது. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லெவலாக வந்து ஆக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை இதை விட்டுட்டா என்ன ஆகும்? அடுத்த புல் பேக் லெவல், அடுத்த புல் பேக் லெவல், அடுத்த புல் பேக் லெவல். ஸோ இதை தான் இப்படி தான் நீங்கள் வந்து மார்க் பண்ணிகிட்டே போக வேண்டியதான். எந்த இடத்துலேருந்து வேணாலும் உங்களுக்கு சப்போர்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சப்போர்ட் எடுத்தானா என்ன பண்ணுவான்? இப்படி வந்து டபிள்யூவை ஈக்குவலாகவும் போடுவான். இல்லைனா டபிள்யூவை இந்த மாதிரி வந்து ஸ்டைலாக இந்த ரேஞ்சுக்கு வராமலேயே மேலே போனான்னா அப்படியே அப்படியே மேலே போகும். ஒன்ஸ் மேலே திரும்பிட்டானாலே நீங்கள் பார்க்க வேண்டிய இடம் இதுதான். ஹையர் ஹை பண்ணுறானா, ஹையர் ஹை கட்டாயமாக பண்ணணும். பண்ண முடியாமல் இந்த மாதிரி வந்து ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தானு வைங்களேன், இது ரொம்ப சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம். இது வந்து இந்த புல் பேக்குக்கான, சாரி, இந்த ஃபாலுக்கான புல் பேக்காக கூட இருக்கலாம். அடுத்த ஃபாலு, அடுத்த புல் பேக், அடுத்த ஃபாலு, அடுத்த புல் பேக், இப்படி வந்து விழுறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கு. எப்போ வரைக்கும்? இந்த ஹையை கட் பண்ணுற வரைக்கும். இல்லைங்க, இந்த மாதிரி வந்து ஃபாலுக்கு ஒரு நல்லா வந்து இப்படி போயிருது ப்ரைஸு, ஒரு சின்ன புல் பேக்கு இப்படி போக ஆரம்பிக்க போகுது, மண்டே அன்னைக்கு இந்த லெவலை பிரேக் பண்ணி இப்படி மேலே போகுது அப்படின்னா திரும்பவும் இந்த சீக்வன்ஸ் ஹையர் ஹை வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
இப்போது இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மண்டே ஏதாச்சும் பியரிஷாக இப்படி இது கீழே போய் க்ளோஸ் வச்சானா கட்டாயமாக இந்த லோக்கு வந்துடுவான். இந்த லோக்கு கீழேயும் போவான். சீக்வன்ஸ் எப்படி வரும்? அந்த படிக்கட்டில் இறங்க ஆரம்பிச்சிருவான். ஒரு புல் பேக் வரும், இறங்க ஆரம்பிச்சிருவான். புல் பேக் வரும், இறங்க ஆரம்பிச்சிருவான். புல் பேக் சரியாக வராது, அதாவது ஈக்குவல் லெவல்லையே இருக்கும். அதுலேருந்து என்ன ஆகும்? அதுக்குள்ளார இங்கே வந்து ட்ரெண்டு ஃபார்ம் ஆகிடும். இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ணுவான். பிரேக் பண்ணான்னா அடுத்தடுத்து இப்படி வந்து போக ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து நடக்குது. வேறெல்லாம் நீங்கள் எதையுமே கற்றுக்க தேவையில்லை. அந்த வீக்கெண்டில் சாட்டர்டே சண்டே அன்றைக்கி உட்காந்து அந்த ஹையர் டைம் ஃப்ரேமில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் இதுதான். என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? ரைட், ஓகே, இப்படி வந்திருக்கிறான், இப்படி போயிருக்கிறான். இது இந்த ஃபாலுக்கான புல் பேக்காக இருந்தது அப்படின்னா ஒரு நல்ல செல்லிங் கேண்டில் வந்து நாளைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய செல்லிங் கேண்டில் இந்த மாதிரி வந்து முடியுதுன்னா அவன் கட்டாயமாக அங்கே வந்துடுவான். அட்லீஸ்ட் மேலே போகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஈக்குவல் லோவானாச்சும் வருவான். அப்போ உடனே என்ன பண்ணுவீங்க? நம்ம பேட்டர்ன் இந்த லோவை கட் பண்ண மாட்றான், ஆனால் இந்த மாதிரி வந்து போயிட்டு இருக்கிறான் அப்படின்னா அடுத்து வந்து இப்படி பிரேக் ஆகி போகிறதுக்கான வாய்ப்பு. இந்த பேட்டர்ன்லாம் உங்கள் அப்படியே வந்து பார்த்து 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 பழகி இருக்கணும். உங்களுக்கு பழகிருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து நீங்கள் ஓ இது இந்த இடத்துல இருந்து இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கேருந்து ரிவர்சல் ஆச்சுன்னா இந்த ட்ரெண்ட் லைன் வரைக்கும் போயிடும். Trend line will act as a magnet. So ஃப்யூச்சரில் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மேப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஜெயிக்க முடியும். இது பண்ணணும்னா என்ன பண்ணணும்? நிறையா வந்து நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து நீங்கள் நிறையா விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டே இருக்கணும். ஒரே லெவலுக்கு வராமல், இந்த லெவலுக்கு வராமல் இங்கிருந்தே வந்து மேலே போயிருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இது வந்து இப்படி வந்து கனெக்ட் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்? ட்ரையாங்கிள் பேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்ன்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த இடத்துல இருந்து மேலே போகுது அப்படின்னாலே, இந்த இடத்துக்கு வர முடியாமல் இங்கிருந்தே மேலே போகுது, ப்ரீவியஸ் ஹைக்கே போயிட்டு தான் ரிட்டர்ன் வந்திருக்குது அப்படின்னாலே நீங்கள் இதை வந்து மைண்டில் வந்து மேப் பண்ணிடணும். பிரேக் பண்ண போகிறான், இந்த இடத்துல கன்சல்டேஷன் வந்து ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டே இருக்கிறான், கிட்டத்தட்ட 2-3 மாதமாக ஆயிடுச்சு. இவன் பிரேக் பண்ணான்னா அடுத்து வந்து ஒரு 2 மாதத்துக்கு வந்து மேலே போவான். So higher time frame analysis இவ்வளவையும் நீங்கள் வந்து யோசனை பண்ணி வைக்கணும். இவ்வளோயும் யோசனை பண்ணி வச்சுட்டு ட்ரேடு வந்து இதை பேஸ் பண்ணி உங்களால் எடுக்க முடியுமானா இல்லை. ட்ரேடு எடுக்கிறது வந்து அது வேற சப்ஜெக்ட். ஸோ புல்லிஷாக போக போதா அப்படிங்கிறத வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லோயர் டைம் ஃப்ரேமில் வந்து உங்களுக்கான சான்ஸ் என்ன அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். இப்போ டெய்லியில் ஒரு விஷயத்தை பார்த்தீங்க, வீக்லியில் ஒரு விஷயத்தை பார்த்தீங்க, அதே விஷயம் 1 ஹவருக்கு வந்தீங்க அப்படின்னா இது நம்ம பேட்டர்ன்.
நம்ம பேட்டர்னில் என்ன நடக்கும்? இப்படி வந்து ஒரு ஒரு தடவையும் கீழே வரும்போது அந்த ப்ரீவியஸ் லோவுக்கு கீழே வந்துடுவான். ஆனால் ஒரே இடத்துல ரெசிஸ்ட் ஆகும். இப்போ தான் நம்ம பேசணும், டெய்லியில் இதை வந்து பேசணும். ஒரே இடத்துக்கு இப்படி வரும், மேலேருந்து இப்படி வந்ததுன்னா இப்படி வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு. அதே தான் உல்டாவாக இருக்குது. இங்கே எப்படி இருக்குது? மேலே ரெசிஸ்ட் ஆகுது, கீழே ட்ரெண்ட் ஆகுது. நாளைக்கு ஒரு வேளை மண்டே அன்னைக்கு ஆரம்பிச்சோன்னா ப்ரைஸு வேகமாக கீழே வந்ததுன்னா எது வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது? இது வரைக்கும் வர வாய்ப்பு. அது மண்டேவே வந்துருமானா தெரியாது, செவ்வாய்க்கிழமை கூட ஆகலாம். செவ்வாய்க்கிழமைங்கும் போது ப்ரைஸு இந்த இடத்துல நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். அது நடக்கணும்னா என்ன பண்ணணும்? இந்த லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணி கீழே வரணும். நல்லா ஸ்ட்ராங் க்ளோஸ் வந்து வைக்கணும். இந்த ஃபாலுக்கான புல் பேக்கு, மறுபடியும் ஒரு ஃபாலு புல் பேக்கு காட்டுறப்ப, fall pull back, fall pull back, fall pull back, இந்த இடத்துலையே அப்படியே வந்து இருந்துட்டு இப்படி வந்து இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக மொத்தம் 3000 போகிறதுக்கான சான்சஸ் தான். எப்படி போகிறான் அப்படிங்கிறது தான் வந்து இதில் $1 மில்லியன் கொஸ்டின். இதை நீங்கள் வந்து இது இது இல்லைங்க, இது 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 ஓகே, இது ஒரு சினாரியோ, நான் இதை வந்து மைண்டில் வந்து மேப் பண்ணி வச்சுக்கிறேன். இது இல்லாமல் வேறு என்ன நடந்துகிட்டு இருக்குது எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடணும். ஏன்னா இது வரைய தெரியணும் உங்களுக்கு. வரைய தெரிஞ்சால் தான் நீங்கள் டெலீட் பண்ணுவீங்க கான்ஃபிடென்ட்டாக. வேறு யாராச்சும் வரைஞ்சி வச்சுருப்பாங்க, அதை வச்சு நம்ம வந்து பார்க்கலான்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது, தலையும் புரியாது வாழும் புரியாது. வேறு எப்படி வந்து இதை வந்து பார்க்கலாம்? ஒரே இடத்துல ரெசிஸ்ட் ஆகுது, ஓகே ரைட்டு. கிட்டத்தட்ட ஒரே ஒரு தடவை மட்டும் வெளியில் வந்து போயிருக்குது, அப்படி தானே? ஒரு தடவை மட்டும் வெளியில் போயிருக்கு. அது எந்த தடவைன்னு பார்த்தீங்கன்னா இந்த தடவை. மற்ற எல்லா நேரங்கள்லையும் இந்த இடத்துல ரெசிஸ்ட் ஆகிருக்கு, இந்த இடத்துக்கு ரொம்ப அருகாமையில் வந்து ரெசிஸ்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்தாலே வந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு போயிடுது, உண்டா இல்லையா? அப்போ மண்டே அன்னைக்கு மார்க்கெட்டை ஆரம்பித்த உடனே என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? ப்ரைஸு இந்த மாதிரி வந்து கீழே வந்திருக்குது, ஒரு சின்ன புல் பேக்கு, மறுபடியும் கீழே வந்தானா கூட இந்த ரேஞ்சு வரைக்கும் வரலாமா? வந்துட்டு இங்கிருந்தே கூட இப்படி வந்து மேலே போகலாம். ஸோ கன்சால்டேஷன் மேலே கீழே மேலே கீழே மேலே கீழே போயிட்டு இருக்குது. ஒரு கட்டத்தில் கன்சால்டேஷன் என்ன ஆகும்? பிரேக் ஆகும். பிரேக் ஆச்சுன்னா எப்படி போகும்? கண்ணா பின்னான்னு போகும். நிறைய வால்யூம் வந்து ஜென்ரேட் பண்ணி கண்ணா பின்னான்னு வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்போ கன்சால்டேஷன் வந்து கண்டினியூஷன்னா இருக்க போதா இல்லை ஆப்போசிட்டில் போகுதா? ஆப்போசிட்டில் போச்சுன்னா என்ன நடக்கணும்? கன்சால்டேஷனில் சரி அப்படியே அந்த லெவல்லையே போச்சுன்னா என்ன நடக்கணும்? ஸோ கீழேருந்து ப்ரைஸ் மேலே வந்துருக்குது, கன்சால்டேட் பண்ணி ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது.
அப்படியே கண்டினியூஷன்னா மேலே பிரேக் ஆகி போயிடும். மேலே பிரேக் ஆகிறதுக்கு முன்னாடி சில சிக்னல்லாம் உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லியிருக்கிறேன். என்னது, கீழே இந்த ரேஞ்ச் வரைக்கும் வராது ப்ரைஸ், இங்கிருந்தே இப்படி போயிடும். அடுத்த ரிவர்சல் வந்து இப்படி தான் வரும், இங்கிருந்தே வந்து இப்படி போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கிறேன், எங்கே சொல்லியிருக்கிறேன், வீக்லியில் கூட நம்ம இதை வந்து பார்த்துருக்கோம். எப்படி ஆயிருக்குது கன்சல்டேஷன் 2020லேருந்து 24 வரைக்கும் கன்சல்டேஷன் ஒரே ரேஞ்சுக்கு வரும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆயிருக்கு. மொதல் தடவை ரிஜெக்ஷனில் இவ்வளோ தூரம் வந்திருக்குது. ரெண்டாவது தடவை ரிஜெக்ஷனை அதை காட்டிலும் கொஞ்சமாக கீழே போகிற மாதிரி போயிட்டு ஏமாற்றிட்டு மேலே வந்தான். மூணாவது தடவை ரிஜெக்ஷனு இவ்வளோ தூரம் தான் வந்தது. நாலாவது தடவை ரிஜெக்ஷனு இவ்வளோ தூரம் தான் வந்தது. தெரியுதா உங்களுக்கு? இது இவ்வளோ தூரம் இவ்வளோ வேகமாக கொண்டு போன செல்லர்ஸால் நெக்ஸ்ட் டைம் வரும்போது இவ்வளோ தூரம் தான் கொண்டுட்டு வர முடிஞ்சுது. அப்போ யார் இங்கே பலசாலி? பையர்ஸ். ஏன் அவங்களால இந்த ரேஞ்சு கூட கொண்டுட்டு வர முடியல? ஏற்கனவே இந்த ரேஞ்சு வந்திருக்குது, ஆனால் அடுத்த தடவை வரும்போது அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. இங்கே சமபலத்தில் இருக்கிறாங்க, இங்கே பலம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பையர்ஸு மேலே கொண்டு போயிட்டாங்க, ஆனாலும் செல்லர்ஸை வந்து விடலை. அவங்க ஏரியா அவங்க எல்லைக்குள்ளார வந்தோன்னே ஒரு சின்ன எதிர்ப்பை வந்து காட்டுறாங்க. 3 தடவையாக காட்டியிருக்கிறாங்க, நாலாவது தடவையும் அந்த எதிர்ப்பை வந்து பதிவு பண்ணுறாங்க. ஆனால் இந்த தடவை ரொம்ப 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 வீக்காக இருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் தான் கொண்டுட்டு வர முடிஞ்சது அவங்களால. அப்போ இதுலேருந்தே என்ன தெரியுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பையர்ஸு ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, கன்ஃபார்மாக பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம அங்கே போனோம்னா என்ன தெரியுது இங்கே? இப்போ இதை அப்படியே கம்பேர் பண்ணுங்க. ஒரு தடவை ரிஜெக்ட் ஆயிருக்கு, ரெண்டாவது தடவை ரிஜெக்ட் ஆயிருக்கு, மூணாவது தடவை ரிஜெக்ட் ஆயிருக்கு. மொதல் தடவை இவ்வளோ தூரம் கொண்டு போக முடிஞ்சுது. அடுத்த தடவை இங்கேருந்து இது இங்கேருந்து இப்படி வந்திருக்குது, இங்கேருந்து வந்து இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வர முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் டைம் வரும்போது இவ்வளோ தூரம் தான் வர முடிஞ்சிருக்கு. ஸோ பையர்ஸு ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. ஒருவேளை மேலே போய் இன்னொரு தடவை ரிஜெக்ட் ஆச்சுன்னா இவ்வளோ தூரம் தான் வர்றதுக்கான வாய்ப்பு. இவ்வளோ தூரம் தான் வந்துட்டு இப்படி திரும்புகிறாங்க, ஸ்ட்ராங்காக திரும்புகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? மேலே போயிடுவாங்கன்னு அர்த்தம். மேலே பிரேக்காக எப்படி போவாங்க? வீக்லியில் இது மாதிரி நடந்ததுன்னா என்ன ஆகுது? 2000 அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து 3000 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் பிரேக் ஆகி வருது. 1 ஹவரில் அந்த மாதிரி நடந்தது அப்படின்னா ஒரு 100 புள்ளி 200 புள்ளி வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு. 2900 இருக்குன்னா 3000 3100 வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ். ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது இன்னொரு பார்வை, சரிங்களா? இது வந்து இன்னொரு பார்வை. இன்னொரு பார்வை இது வந்து எப்படி பார்க்கலாம்? எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் இங்கே இருக்குது, அடுத்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட் இங்கே இருக்குது, கனெக்ட் பண்ணிடுங்க.
இது இப்படியே வந்து இதில் மவுஸ் பாயிண்டர் வச்சிங்கன்னா இந்த ரெண்டு டாட்ஸும் வந்து மேலே கீழே வந்தது. அந்த மாதிரி வரும்போது கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே மவுஸ் பட்டனை கிளிக் பண்ணி இப்படி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா காப்பி ஆகும் அதே லைன். ஏன் அந்த மாதிரி வந்து காப்பி பண்ணி போடணும்? ஏன் இங்கே ஒரு லைனு இங்கே ஒரு லைனு போட்டால் பார்த்தா சரியாக வராதா அப்படின்னா, இப்போ நான் போடும்போது ஓரளவுக்கு வந்து கரெக்டாக போட்டுருவேன். கரெக்டாக மேட்ச் ஆயிரும். ஆல்மோஸ்ட் மேட்ச் ஆகிடுச்சு உங்களுக்கு நான் போட்ட லைனு. நீங்கள் புதுசாக வந்து நீங்கள் அதை வந்து நீங்கள் பண்ணும்போது வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, லைனை இப்படி போட்டுருவீங்க. இப்படி வந்து பேரலல் சேனல்னால் பேரலல் சேனலாக தான் இருக்கும். ஒரு ஏணி இருக்குன்னா ஏணி வந்து ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ தான் நடுவில் கட்டை அடிச்சோன்னா கரெக்டாக மேலே ஏறுறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு பக்கம் இப்படியும் ஒரு பக்கம் இப்படியும் இருந்ததுன்னா அது வசதியாக இருக்காது வேலை செய்கிறதுக்கு. அதனால தான் உங்களை என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். அது எந்த டயக்ராம் இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸை வந்து போடுறீங்க அப்படின்னா இது மேலே வச்சு கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து காப்பி பண்ணால் வந்துடும். எல்லாமே அந்த மாதிரி தான். சரியா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது இன்னொரு விஷயம் உங்களுக்கு வந்து தெரியுது. இந்த இடம் வந்தால் ரெசிஸ்ட் ஆகுது, இந்த இடம் வந்தால் சப்போர்ட் எடுக்குது. அப்போ இப்போ எங்கே இருக்குது? சப்போர்ட்டில் இருக்குது. சின்னதாக ஒரு கரெக்ஷன் மாதிரி வந்துட்டு கூட இப்படி வந்து இப்படி போச்சுன்னா என்ன பண்ணுவான்? இவ்வளோ தூரம் போயிடுவான். இந்த லெவலை பிரேக் பண்ணி மேலே போகிற மாதிரி போயிடுவான். ஒன் லாஸ்ட் டைம் இப்படி வர்றதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் போகும்போது இதை பிரேக் பண்ணி மேலே போயிடும். ரைசிங் பேரலல் சேனல் எப்போவுமே பிரேக் ஆகி கீழே தானே வரும். இது என்ன மேலே போகும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா, ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் இருக்குது. ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் இருக்குது மார்க்கெட்டு. 3000 போய் எட்டி பிடிச்சிருவான்னு நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள், அதனால தான் சொல்கிறேன், இந்த பேட்டர்ன்லாம் வந்து ரொம்ப வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே பண்ணாதீங்க. சும்மா ஒரு ஆடட் அட்வான்டேஜாக வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். படிக்கட்டில் ஏறுறானா படிக்கட்டில் இறங்குறானா அப்படிங்கிறத தான் நீங்கள் தீவிரமாக பார்க்கணும். அதே மாதிரி சப்போர்ட்டுக்கு வர்றானா ரெசிஸ்டன்ஸுக்கு வர்றானாங்கிறத தான் நீங்கள் வந்து பார்க்கணும். அப்படி தான் நீங்கள் மார்க்கெட்டை வந்து புரிஞ்சுக்கணும். அது எந்த மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி. அப்போ இங்கே வந்து இந்த மாதிரி போனான்னா அடுத்து வந்து இப்படி பிரேக் ஆகி மேலே போகிறதுக்கான சான்சஸ் தான் அதிகம். ஒன்றும் ரொம்பலாம் யோசிக்க தேவையில்லை. அவன் கீழே தான் பிரேக் ஆகிறானா ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணணும், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணணும், ப்ரீவியஸ் லோவை கட் பண்ணணும். மேலே போகிறான்னா என்ன பண்ணணும்? ப்ரீவியஸ் ஹையை கட் பண்ணி போகணும். இந்த மாதிரி இவ்வளோதான். அதனால தான் படிக்கட்டில் ஏறுறானா இறங்குறானாங்கிறது தான் முக்கியம். பேட்டர்ன் வந்து முக்கியம் கிடையாது. பேட்டர்ன் ஆடட் அட்வான்டேஜ் எதுக்கு? இந்த இடத்துல நீங்கள் இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டே கனெக்ட் பண்ணுறீங்க. அப்போ இந்த இடத்துலேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். ஒரு நியூஸ் வந்தது, இந்த நியூஸில் கூட உங்களுக்கு இந்த ரேஞ்சுக்கு வந்துட்டு தான் ப்ரைஸ் இவ்வளோ தூரம் போச்சு. எக்ஸாக்டாக அங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி தான் இங்கே வந்தது.
அதனால் இதை இப்படி தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இது போக நீங்கள் ட்ரேடு எடுக்கணும்னா lower time frame, lowest time frame வந்து தான் நீங்கள் வந்து ட்ரேடு எடுக்கணும். ஒரு பெரிய நியூஸுக்கு அப்புறமா நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இவ்வளோ தூரம் வந்தது ப்ரைஸு, வந்துட்டு தான் மேலே போச்சு. திரும்ப எங்கே வந்திருக்குது பார்த்தீங்களா? எக்ஸாக்டாக நீங்கள் ட்ரேட் எடுத்துருந்தீங்கன்னா கூட மேலே போயிடும். தொடர்ந்து வந்து புல்லிஷாக போய்கிட்டே இருந்தது. இந்த இடத்துலேருந்து இங்கேருந்தே அந்த புல்லிஷ்னஸ் வந்து ஆரம்பிச்சது. பியரிஷாக வந்தது, ஒரு புல்லிஷ் க்ளோஸ் வச்சுது, நேராக மேலே போயிட்டான். சின்ன ஸ்ட்ரகிள்ஸ் வந்து இந்த இடத்துல வந்து இருக்க தான் செஞ்சுது. இருந்தாலும் வந்து நல்லா புல்லிஷாக மேலே போயிருக்கணும். மேலே உச்சாணி கும்பல ஒரு செல்லிங் ப்ராஃபிட் புக்கிங் இமீடியட்டாக அப்படியே வந்து கண்டினியூஸாக கீழே வந்தான் பார்த்தீங்களா? கண்டினியூஸாக கீழே வந்தான். எங்கே வந்தான்? இந்த லெவலுக்கே வந்துட்டான். நான் இங்கே வந்துருவான்னு எதிர்பார்த்தேன், வரல. க்ரீனில் வந்து க்ளோஸ் வச்சான். ஸோ க்ரீனில் க்ளோஸ் வச்சுட்டு கீழே வரும்போது இந்த லெவலுக்கு வர முடியல. இதுதான் லெவலு. அடுத்த லெவல் இங்கே தான் இருக்குது. மேலே ஓரளவுக்கு கஷ்டப்பட்டு ஒரு ஹையை வந்து வச்சுட்டான். ஒன்றும் அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக வைக்கல, இருந்தாலும் ஓகே தான். திரும்ப கீழே வரும்போது என்ன பண்ணியிருக்கிறான், இந்த லோக்கே வர முடியல. ஆனால் ஹைக்கு போகும்போது அந்த ஹைக்கே போகல. என்ன தெரியுது உங்களுக்கு? வீக்னஸ். வீக்னஸ் தெரிஞ்சாலும் என்ன அர்த்தம்? அடுத்த தடவை இன்னொரு லோ வைக்க போகிறான்னு அர்த்தம். அந்த லோ வைக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை ஃபைனல் டைமாக வந்து மேலே முயற்சி பண்ணான், மேலே போக முடியல, கீழே வந்தே வந்துட்டான், புது லோ. அப்போ திரும்ப வந்து பையர்ஸ் இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, மறுபடியும் வந்து ஃபைட் பேக் பண்ணுறாங்க. திரும்ப கீழே வரும்போது வர முடியல, மேலே போகும்போது அந்த ஹைக்கு போக முடியல. கீழே எங்கே வந்துட்டாங்க? கீழே இங்கேயே வந்துட்டாங்க. நம்ம எங்கே இந்த லெவலை எதிர்பார்த்தோம்? இங்கேயே எதிர்பார்த்தோம். ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்தான். நினச்ச மாதிரியே அந்த இடத்துக்கே வந்துடுச்சு ப்ரைஸ். வந்துட்டு தான் இந்த லெவலை பிரேக் பண்ண முடியாமல், இந்த லெவலையும் பிரேக் பண்ண முடியாமல் இதுலேயே வால்யூமே இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரைடே. அதுக்கப்புறம் வந்து என்னத்தை ட்ரேடிங் போங்கடா அப்படின்ட்டு எல்லாம் போயிருந்துருப்பாங்க. இனி மண்டேயில் ஒன்றும் பெரிய வால்யூம் இருக்காது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகும். லண்டன் செஷனுக்கு அப்புறமா பிக்கப் ஆக ஆரம்பம். நியூயார்க் செஷனில் ஏதோ ஒரு சின்ன மூமெண்ட் வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ வீக்லியில் நீங்கள் என்னென்னமோ நினச்சிருப்பீங்க, டெய்லியில் என்னென்னமோ நினச்சிருந்துருப்பீங்க. 1 ஹவரில் கூட நீங்கள் வந்து இப்படி அப்படின்னு நீங்கள் வந்து கற்பனை பண்ணலாம். ஆனால் நீங்கள் ட்ரேடு பண்ண போகிறது எதில்? 5 மினிட்ஸில். இந்த மாதிரி சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸுக்காக வெயிட் பண்ணி இருந்து ட்ரேட் பண்ணணும். பொறுமையாக வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ண வேண்டியது. அப்போ இது மட்டும் நம்ம வந்து இது கரெக்டாக வந்துட்டோமே. அப்போ இது வந்து இது வந்து ஹை தானே. இந்த ஹையில் வந்து போகும்போது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கணும்?
என்னாச்சு? சரி, ஓகே, அடுத்த லெவலுக்கு போயிட வேண்டியதான். இந்த இடத்துக்கு வரும்போது வந்து செல்லு எடுத்துருக்கலாம்ல அப்படி கண்டிப்பாக எடுத்துருக்கணும். செல்லு எடுத்துட்டு இந்த மாதிரி மேலே போய் க்ளோஸ் வைக்கும்போது நீங்கள் அந்த லாஸை வந்து ஏற்றுக்கிட்டு வெளியில் வந்துட வேண்டியது. ஒரே ஒரு செல்லிங் பவர் இந்த இடத்துல ஒரு செல்லிங் கேண்டல் வந்த உடனே அடுத்த உடனே நீங்கள் வந்து செல் பண்ண ட்ரை பண்ணலாம். மறுபடியும் இதுக்கு மேலே போய் க்ளோஸ் வச்சுன்னா நீங்கள் எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. ஆனால் ஒன்றே ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க, இவ்வளோ தூரம் மேலே வந்தவன் ஒரு சின்ன கரெக்ஷன் வந்துட்டு தான் போவான். அப்படி மேலே தான் போகணுன்னா கூட சின்ன கரெக்ஷன் எது வரைக்கும் இந்த குரூப்பில் டூப்பு கேண்டல் வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு வந்த லாஸை நீங்கள் இதில் நீங்கள் கவர் பண்ணிடலாம் ஈஸியாக. இது எல்லாத்துக்குமே வந்து அனுபவம் வேணும். அனுபவம் இருந்தால் தான் இது எல்லாத்தையும் உங்களால் வந்து சாதிக்க முடியும். சரிங்களா? சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வந்து இந்த பதிவை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது முடிஞ்ச வரைக்கும் நான் கோல்டு வந்து தினமும் கூட வந்து எப்படிலாம் ட்ரேடு எடுத்து வந்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு வந்து போட முயற்சி பண்ணுறேன். காலையில் வேலையில் நிறையா வந்து வேலை இருக்கிறதுனால வந்து என்னால் பண்ண முடியல. கண்டிப்பாக வந்து தொடர்ச்சியாக வந்து கொடுக்க நான் முயற்சி பண்ணுறேங்க. உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹையர் டைம் ஃப்ரேம் அனாலிசிஸ் கட்டாயமாக பண்ணணும். அதுவும் சனி ஞாயிறில் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வந்து பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் தொடர்ந்து இந்த பதிவை வந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.